சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam, block educational officer. So இந்த எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில கடந்த 2-3 நாட்களாக இந்த பிஇஓ எக்ஸாமை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இதற்கான சிலபஸ் என்ன, ஸோ இந்த சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கவர் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன புத்தகத்தை நீங்கள் படிக்கணும், இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் என்னென்ன புத்தகங்கள் இருக்கணும். ஸோ இந்த புத்தகம் ஃபுல்லாமே இருந்துச்சுன்னா இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அதற்கான புத்தகத்தினுடைய டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இதுல இருந்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி 52,000 52,000 கொஸ்டின்ஸை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். 200 தேர்வுகளுடைய டெஸ்ட் பேஜ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீ வெர்ஷனாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கான அமௌண்ட்டு 500 கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். 1500 வரும் சொல்லி இதற்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு சூப்பரான பிளான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஇஓ எக்ஸாமை கிளியர் பண்ணுவதற்கு ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக பயிற்சிகள், சரிங்களா, இலவச பயிற்சிங்கிற அடுத்த வாய்ப்புக்குள்ள நம்ம என்ன செய்யறோம், போறோம். ஸோ இந்த இலவச பயிற்சி ஃப்ரீ கிளாஸ் சொல்லி பார்க்கும் பொழுது இதை எந்த மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். ஏன்னா எல்லா ஆசிரியர்களும் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன், எனக்கு study material, question bank, test page, so இதை தவிர்த்து பயிற்சி எனக்கு முக்கியம் சொல்லி இந்த பயிற்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பிளானை ஃபாலோ பண்ணிக்கணும் என்பதற்காக இலவசமாக, முற்றிலும் இலவசமாக நம்ம என்ன செய்யறோம், இந்த ப்ராக்டிஸை உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ராக்டிஸ்ல யார் யாரெல்லாம் இணைஞ்சுக்கலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அப்ப டெஸ்ட் பேஜ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது அந்த டெஸ்ட் குரூப்லேயே உங்களுக்கு இந்த பயிற்சியோட லிங்க் ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்குங்கும் பொழுது வாட்ஸ்அப்பில் குரூப்பானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கிட்டீங்கன்னா நீங்கள் யூடியூப்ல டைரக்டாக போயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். யூடியூப்ல பிளேலிஸ்டில் போனீங்கன்னா beo exam 2025ன்னு சொல்லி பிளேலிஸ்ட்டே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்கை ஃபாலோ பண்ணியே எல்லா கிளாஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல என்னால் ஃபாலோ பண்ணிக்கிற முடியல, எனக்கு வாட்ஸ்அப் குரூப் வேணும். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இன்று முதற்கொண்டு இந்த குரூப்ல நான் ஆட் ஆகணும், எனக்கு ஆல்ரெடி நீங்க ஃப்ரீ குரூப் கொடுத்துருக்கக்கூடிய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய லிங்க்கு ரீஒர்க் ஆயிருச்சு, அதுல ஜாயின் பண்ண முடியல, எரர் காட்டுதுங்கிறதா நிறைய பேருடைய கருத்து. அதுக்காக புதியதாக TRB BEO exam 2025 free batch சொல்லி ஒரு குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். ஸோ அதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சி தேர்வுகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இலவசமாகவே அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் இனியும் சந்தேகம் சொல்லி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி நம்மளுடைய சுபைக்குழுவில் அதிகப்படியான குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்ல இருக்கிறவங்க இந்த குரூப்ல இணைய வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு குரூப் இருந்தா போதும். எல்லாத்தையுமே எல்லா குரூப்லையுமே நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப்ல கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், நம்மளுடைய கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும். ஸோ எந்த ஒரு ப்ராசஸாக இருந்தாலும் நம்ம குரூப்ல ஷேர் பண்றோம். ஆகவே வாட்ஸ்அப்ல ஒரு குரூப்ல இருந்தா போதும். அப்படிங்கிற பட்சத்துல ஆல்ரெடி இருந்தீங்கன்னா அதுல இணைய வேண்டாம். இதுல இல்லை நான் சுபி குழுவிலேயே இது வரைக்கும் ஜாயின்ட் ஆகலைங்கிற ஆசிரியர்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை லிங்க் பண்ணி இதில் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோம், எப்படி உங்களுக்கு கொடுக்குறோம் ஆன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு syllabus wise ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 தமிழ். ஸோ இதுல என்னென்ன புத்தகத்தை படிக்கணும் அதை உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டேன். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றையுமே பார்த்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு, ஆத்தருடைய புக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிக்க வேண்டிய தகவலை உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், தொகுத்து கொடுத்துட்றேன். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இருக்கணும். ஏன்னா இப்ப ஃபோர்த்து டெஸ்ட் பேஜ் நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்பை பயன்படுத்துறீங்க, மொபைல் ஆப்ஸ்ல ஜாயின் பண்றீங்க. எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி எங்களுக்கான பயிற்சின்னு சொல்லும் போது அது யூடியூப்ல நம்ம ஃப்ரீயா தான் கொடுக்குறோம், எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக. ஸோ அப்போ இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ முதல் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் ப்ராக்டிஸ், சரிங்களா? ஒன் லைனருடைய ப்ராக்டிஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சர் அதனுடைய ப்ராக்டிஸ், கொஷின் ஆன்சர் பேங்கோட ப்ராக்டிஸ்ன்னு சொல்லி ரெண்டு பயிற்சிகள் கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு பயிற்சியில முதல் பயிற்சி ஒன் லைனருங்கிறது உங்களுக்கான யூனிட் வைஸா இருக்கும். இப்ப தமிழ் பாடம் ஃபர்ஸ்ட் யூனிட், அதற்கான பயிற்சி. இது வரைக்கும் நீங்க நம்ம யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சிகள் கொடுத்துருப்போம். வெரி ஸ்டாண்டர்டா சரிங்களா? அதாவது நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க்ல இல்லாத தகவல். ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல் அப்படியே உங்களுக்கு கிளாஸ் கொடுக்கும் பொழுது அந்த மெட்டீரியல்ல இருக்கக்கூடியது தான் அப்படிங்கிற அது வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக நம்ம கற்றுக்கொள்வதற்கு ஒன்று இராது என்பதனால ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்கை தவிர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனர் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளை உங்களுக்கு காப்பியங்கள்ல இருந்து, ஸோ அப்ப ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு ஒன்லைனர், தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி சயின்ஸு, ஸோ இந்த ஒன்லைனரை உங்களுக்கு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். இரண்டாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இதனுடைய ப்ராக்டிஸ். ஸோ இந்த பிஇஓ எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகபட்சம் உங்களுக்கு 3ல இருந்து 4 மாதங்கள் மட்டும்தான் இருக்கும். அதிகபட்சமா பார்த்தோம்னா 3 மாதம், அப்படி இல்லைன்னா 4 அதிகபட்சம். ஸோ இந்த மாதத்துல நம்ம என்ன செய்யணும், அனைத்து தகவல்களையுமே தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி எது சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு சொல்லி எடுத்துக்கிற பொழுது அதிகப்படியான வினாக்கள் 4 பகுதியில கேட்கிறாங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் 24, அடுத்து சயின்ஸ்ல 24, சோசியலை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 30 வினாக்கள் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி சைக்காலஜியை எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 வினாக்கள் இருக்கு. சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுல 30, 30, 60, 80, 100, 108 வினாக்கள்ங்கிறது 4 subject, maths, science, social, psychology. So இந்த 4 வந்து பார்த்தீங்கன்னா டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் கம்மி, அதை விட்டுணுங்கிறது கிடையாது. ஸோ இதில் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 1350. இதே இது சயின்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா 15,000த்திற்கும் மேற்பட்ட வினாக்கள். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா 93 பாடம், ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் 10,000 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் 10,000 கொஸ்டின்ஸ். அப்போ நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு நாளுமே ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக கொடுக்குறோம். இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இந்த 4 சப்ஜெக்ட் இருந்து ஒரு நாள் மேக்ஸ், ஒரு நாள் சயின்ஸ், ஒரு நாள் சோசியல், ஒரு நாள் சைக்காலஜின்னு டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சிடும் ப்ராக்டிஸ். இந்த TRB exam வர்ற வரைக்கும் உங்களுக்கு நம்மளுடைய யூடியூப்ல உங்களுக்கு இந்த பயிற்சிகள் கொடுத்து அதை அப்படியே இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ஷேர் பண்றோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க குரூப்புக்கே நம்ம அனுப்பிடுறோம்.
ஆகவே டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கே வந்துடும். அதே மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க, அதுலேயும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த TRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு கை பார்த்துடலாம் என்பதற்கு ஏதுவாக 51 காலி பணியிடம். ஸோ இதை அதிகரிக்குங்கிற பட்சத்தில் இதுலக்கான பணி சுபிக்குழு ஆசிரியர்கள் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் என்ன பண்ணணும், படிக்க வேண்டியதை முழுமையாக தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஸோ அதை ஃபுல்லாமே தொகுத்து பயிற்சிகளாக கொடுக்குறோம். அதையும் முழுமையாக இலவசமாக ஆசிரியர்கள் இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கணும்னு கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், உங்களுடைய கருத்துக்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். பயிற்சியை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல மட்டும் நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். முழு சப்ஜெக்டுக்கும் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர் வடிவிலையும் இருக்கு, ஒன்லைனர் வடிவிலையும் நம்ம ஃபுல்லாக கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடியது வெளியே எங்கேயுமே போக, இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆத்தர் புக்கில் இருந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கான வினா. இதை முழுமையாக பயன்படுத்துங்க. 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். சுபிக்குழு ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.